தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசுகின்றவர்களை நான் இந்த புனிதமான இடத்திலே பெயர் சொல்லி குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் பெரியார் இல்லையேல் நாம் ஏது? பெரியார் இல்லையேல் இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய பல துறைகளிலே மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் பெரியாருக்கு கடமைப்பட்டவர்கள். கடைசி வேளையில், கடைசி கூட்டத்தில் அவர் தியாகராய நகரிலே சொன்னார், டெல்லிக்காரனுக்கு இங்கென்ன வேலை? உன் மொழி வேறு, எங்கள் மொழி வேறு, உன் சாப்பாடு வேறு, எங்கள் சாப்பாடு வேறு, உன் கலாச்சாரம் வேறு, எங்கள் கலாச்சாரம் வேறு. ரகளை வேண்டாம், மரியாதையாக வடக்கே ஓடி போய்விடு என்று பேசியதுதான் அவருடைய கடைசி பேச்சு. அவர் தமிழகந்தை ஆதித்தனார் தஞ்சையிலே Tamil Nadu பிரிவினை மாநாடு நடத்திய போது தந்தை பெரியார் அதை திறந்து வைத்துவிட்டு, இனி ஆதித்தனாருக்கு பக்கபலமாக நான் என்றும் இருப்பேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் அந்த கூட்டத்திலே பேசினார்கள். 6000 திராவிடர் கழக தோழர்கள் கைது செய்யப்பட்டு 1.5 ஆண்டு காலம் சிறையிலே இருந்தார்கள். ஆக தியாகத்துக்கும் பொது வாழ்விலே பொது நலத்துக்கும் அவர் வசதி படைத்தவர்தான். அத்தனையும் கட்சிக்குத்தான் தந்தார். அவர் வசூலித்த பணம் மட்டுமல்ல, அவர் பூர்வீக சொத்துக்களை அவர் திராவிடர் கழகத்துக்குத்தான் தந்தார். அப்படிப்பட்ட அறிவாசான் தந்தை பெரியாரை நெஞ்சிலே பூசிக்கின்ற எங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் இதயத்திலே ஈட்டியை சொருகியதை போல பெரியாரை பற்றி இவ்வளவு காலம் யாரும் பேச துணியவில்லை. இப்பொழுது ஒரு சிலர் புறப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். எந்த கலவரமும் கூடாது, எந்த வன்முறையும் கூடாது என்ற வகையிலே இளைஞர்கள் நிறைய பெரியாரை பற்றி இப்பொழுது படிக்கிறார்கள், தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். அறிஞர் அண்ணா இல்லையேல் இந்த தமிழகம் இல்லை. அறிஞர் அண்ணா நிலைத்து வாழ்வார், பெரியார் நிலைத்து வாழ்வார். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அவர்களுடைய பெயர்கள் பதிவாகி இருக்கும் வரலாற்றிலே, மக்கள் இதயங்களிலே. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் அவர்கள் வக்ஃப் சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று இஸ்லாமிய மக்களினுடைய தனித்தன்மையை ஒழிப்பதற்கு ஒரு மாநிலத்திலே அந்த சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். நெருப்போடு விளையாடாதீர்கள் நரேந்திர மோடி அவர்களே, எச்சரிக்கிறேன் அண்ணா கல்லறைக்கு முன்னால் என்று. நீங்கள் இப்படி செய்தால் ஒரே நாடு என்று நீங்கள் சொன்னால் ஒரு நாடு தான் இருக்கும். அது இந்தி பேசுகிற மாநிலங்கள் மட்டும் இருக்கிற நாடு இருக்கும், மொத்த இந்தியா இருக்காது. இரத்த கரைபடிந்த சிவப்பு கோடுகளால் மொத்த இந்தியாவினுடைய வரைபடம் கிழித்தெறியப்படும். அப்பொழுது ஒருமைப்பாட்டிலே நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள்.
நாங்கள் அந்த ஒருமைப்பாட்டிலே எல்லோரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒரே தேர்தலில் ஜனநாயகம் அளிக்கப்பட்டு விட்டது என்று பொருள். ஆக வந்திருக்கிற ஆபத்து ஜனநாயகத்திற்கு, வந்திருக்கிற ஆபத்து சமதர்மத்திற்கு, வந்திருக்கிற ஆபத்து சமத்துவத்திற்கு, வந்திருக்கிற ஆபத்து சமநீதிக்கு, வந்திருக்கிற ஆபத்து பகுத்தறிவு கொள்கைக்கு, வந்திருக்கிற ஆபத்து தமிழ் இனத்துக்கு என்ற உணர்வோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் எங்கள் கொள்கையிலே உறுதியாக இருக்கிறோம். பெரியாரை அண்ணாவையும் இரு விழிகளாக போற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஆயிரக்கணக்கான தோழர்கள் மத்தியிலே நாங்கள் எடுக்கின்ற உறுதியை தமிழகம் எங்கும் போய் சொல்வேன். தமிழக மக்களை சிலிர்த்து எழுவார்கள். அவர்கள் உசுப்பப்பட்டு விட்டார்கள். அவர்கள் சிலிர்த்து எழுவார்கள். இந்த நேரத்தில் பொய்களையே மூலதனமாக கொண்டு அண்ட புழுகு ஆகாச புழுகை எல்லாம் தாண்டி உலகில் எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத அப்பட்டமான பச்சை பொய்களை ஒருவர் உதிர்த்து வருகிறார். நான் ஈழத்துக்கு சென்றேன். 23 நாட்கள் தலைவர் பிரபாகரனுடன் அவருடைய இடத்துக்கு பக்கத்திலேயே எனக்கு ஒரு நிலவறை வைத்திருந்தார்கள். அங்கே தங்கியிருந்தேன். அந்த 23 நாட்கள் அனுபவத்தை நான் வெளியிலே சொல்லவில்லை, பத்திரிகைகளுக்கு சொல்லவில்லை. ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பிரபாகரன் எழுதிய கடிதத்தை திருச்சி மாநாட்டிலே வெளியிட்டேன். அந்த கடிதத்திலே சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இனத்துக்கு வஞ்சகமும் துரோகமும் செய்துவிட்டு கைக்கூலிகளாகிவிட்டார்கள் சிங்களவனுக்கு. ஆனால் உங்களுடைய தம்பி வைகோபாலசாமி அங்கே இருந்து உயிரை பற்றி துச்சமாக நினைத்து மரணத்தை எதிர்கொண்டு திருநாட்டு இராணுவமும் கடற்படையும் இருக்கின்ற இதை ஊடறுத்து கொண்டு என்னை வந்து பார்க்க வந்ததை நான் பெருமையாக மட்டுமல்ல, இதை நினைத்தாலே 1000 முறை நான் சாகலாம், 1000 முறை நான் இறக்கலாம் என்று அவர் கைப்பட எழுதிய கடிதத்தை டாக்டர் கலைஞரிடம் தந்தேன். திருச்சி மாநாட்டிலே வெளியிட்டேன். எந்த பத்திரிகையும் அதை வெளியிடவில்லை. நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆதாரங்கள் இதை போல இன்னும் நூற்றுக்கணக்கிலே என்னிடம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் வெளியிடவில்லை. அது வெளியிடுகிற காலம் வரும். அப்பொழுது விடுதலை புலிகளுக்கு நாங்கள் எவ்வளவு எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு அவர்களுக்கு பணிபுரிந்தோம், பக்கபலமாக இருந்தோம் என்பதை நாடும் ஏடும் உலகெங்கும் வாழும் தமிழர்களும் அறிந்து கொள்வார்கள். முத்துக்குமார் முதல் 19 பேர் செத்து மடிந்தார்களே, அவர்கள் உடல்களை தழுவி எழுந்த தழல் மீது ஆணை, அவர்கள் உடலை பற்றி எரித்து சாம்பலாக்கிய நெருப்பின் மீது ஆணை என்ற நோக்கத்துக்காக அவர்கள் தியாகம் செய்தார்களோ அந்த நோக்கத்துக்காக நாங்களும் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறோம், போராட தயாராக இருக்கிறோம், பாடுபட தயாராக இருக்கிறோம். நான் வம்பு வளர்க்க விரும்பவில்லை. ஆனால் ஒரு புனிதமான ஒரு வரலாற்றில், தியாக ரத்தம் நிரம்பிய ஒரு வரலாற்றில், தியாக ரத்தினங்களாகிய அந்த விடுதலை புலிகளை, அதன் தலைவரை கொச்சைப்படுத்துகின்ற விதத்திலே நம்மை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று பொய் பேசுவது அநீதி, அநீதி. தமிழ் இனத்துக்கு செய்கின்ற, தமிழ் ஈழத்துக்கு செய்கின்ற அநீதி.